ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்திருக்கேன்டா, பாலாடையிலேருந்து எப்படி நெய் பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இது வந்து நான் வந்து ஒரு மாதமாக எடுத்து வச்ச பா பாலாடை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாலாடை வளவுதே இருக்குது. இதுவே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தோம்னா நிறையா பாலாடையாக திக்காக கிடைக்கும். நான் இன்றைக்கி காய்ச்ச போகிறதுனால இப்படியே எடுக்கிறேன். பாலாடை எடுத்து ஸ்டோர் பண்ணுறப்ப ஃப்ரீசருக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. நானே ஆரம்பத்துலலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளெலாம் வச்சு ஒரு நாலு நாள் மூணு நாளையிலே கெட்டெல்லாம் போயிருக்கு நிறையா பாலாடை நிறையா தடவை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாலாடையை வேஸ்ட் பண்ணாமல் தினமும் காய்ச்சுற பாலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்களும் நெய் காய்ச்சி பாருங்கள். செம்ம வாசனையாக இருக்கும் இந்த நெய். இதை சுற்றியே இருக்கா ஒட்டிக்கிட்டு அதையும் எடுத்துமே இதுக்குள்ளே கலெக்ட் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போதே நம்மளுக்கு நிறையா பாலாடை கிடைக்கும், இல்லைன்னா கம்மியாகவே இருக்கும். கட்டியாக இருக்குமே மச்சி.
கொட்டிடுவோமா?
ம் கட்டியாக இருக்குது, கரையிறதுக்கு முன்னாடியே கொட்டுறாங்க. அம்மாச்சி கொஞ்சம் நேரம் தண்ணிக்குள்ள வைக்கலாம்ல. அப்பளே எடுத்து வச்சாச்சு வெளியில், இன்னும் கீழே வரைய கல் மாதிரி இருக்கா?
ஸ்பூன் எடுத்த, ஒரு ஸ்பூன் கரண்டி கரண்டி எடுத்த.
ம் ஸ்பூனா நல்லா கரைய வச்சாலுமே வந்துருமாச்சி இதெல்லாம். ஹைரா குட்டி உள்ளார தூங்கிக்கிட்டு இருக்கா, நாங்கள் இங்கிட்டு வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
தண்ணி வைக்கணுமா?
இங்கே பாருங்க, இப்போ உள்ளார போக மாட்டேங்குது. அதுக்குள்ளேருந்து கஷ்டப்பட்டு எடுத்துட்டாங்க, இப்போ உள்ளார போக மாட்டேங்குது. அது கொஞ்சம் கரையை விடுங்கண்டா கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு இது கூடயே பொழுது போயிருமோ.
இது இதுக்கு அதுக்கு வச்சுட்டு.
அதுக்குள்ளே இருந்து இதுக்குள்ளே போக மாட்டேங்குது, இதுக்குள்ளே இருந்து அதுக்குள்ளே போக மாட்டேங்குது. கரையணும் கொஞ்சமாச்சும் மெல்ட் ஆகி கொஞ்சம் கொல கொலப்பு தன்மை வந்தோடனே கடையத்துக்கு ஈஸியாக இருக்கும். மறுபடியுமா கீழெல்லாம் இங்கே பாருங்கள் சிந்தி வேஸ்ட் ஆக்குறீங்க. இது என்னோட ரெண்டு மாதம் உழைப்பு, ஒரு மாதம் ஃபுல்லாக எடுத்து வச்ச பாலாடை. ஐரா குட்டி அதுக்குள்ளே எந்திரிச்சு பாருங்க. ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆட்டி விடவா அம்மா? எந்திரிக்கிறியா? சரி வா, வாங்க வாங்க போய் வெளியில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்படியே குத்தி குத்தி எடுத்து பாதி கடைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த பாதியை குத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓகேவா?
ஆ உள்ளார காமிங்க மாச்சி. மிக்சிலெல்லாம் கடையில் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மத்து வச்சு எங்கள் அம்மாச்சி கடையிறாங்க. மிக்சிலையும் கடைஞ்சா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எங்கள் மிக்சி மூடி உடஞ்சி போய் கிடக்கா, அதனால மத்தில் கடையிறோம்.
இந்த மாதிரி தான் முதல்ல கடையணும்.
இது மாதிரி முதல்ல கடைவாங்க எங்கள் அம்மாச்சி. தயிரில் உர ஊற்றி கடைவாங்க, அதுலேயுமே நிறையா வெண்ணெய் வரும். இப்போ வந்து தயிர் கடையிறது இல்லாமல் இருக்கவும் இப்படி இதில் கடையிறோம். கையிலேயே நெய்யாக ஒட்டுது அப்படியே.
தண்ணி
அம்மாச்சி நல்லா ஒரு கடைக்கே மேலே வருது மாச்சி.
ம்.
ஃபுல்லாக கடைஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். அம்மாச்சி ம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கடைஞ்சது, இது கடையாதது. இதுக்குள்ளே இருக்க வெண்ணெயை மட்டும் தனியாக எங்கள் அம்மாச்சி நீ எடுத்து வச்சுருந்தாங்களா, கை கடைஞ்சி கடைஞ்சி டயர்டாயிருச்சு போல இருக்குது. பாப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க.
அப்படியே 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 சித்தப்பள்ளி அப்படியே அப்படி சிச்சி குட்டி அப்படியே அப்படி
ம்
சிச்சி குட்டி ம் சிச்சி குட்டி தண்ணியெலாம் வர அப்படி இல்லை அப்படி அரிசு.
ம்
ம் ம்
நீ செல்லக்குட்டி கத்திக்கிட்டு இருக்கா.
என்னடா ஏன்டா ஏன்டா பசிக்குதா? பசிக்குதா அம்மாவுக்கு? பசிக்குதா? அதான் பாருங்க சுவார நினைக்கிறேன். அமுலே அமுலுக்குட்டி என் பவனாலே பவனாலுங்கடா. ஏணி வேற ஏணி வேற ஏறு இந்த பிள்ளை இந்த பிள்ளை ஏறுது.
இங்கே பாருங்க, எடுக்கிறப்பயே கையில் ஒட்டுது அப்படியே.
எங்கள் வீட்டு தங்கம் எங்க? எங்கள் வீட்டு தங்கம் எங்க? எங்கள் வீட்டு பவனாள் எங்கிட்ட கிடந்துச்சு? என் பவனாள் எங்கிட்ட கிடந்துச்சு? என்ன கத்துற கத்துச்சு? என்ன கத்துற? ஆயி ஊழி கத்துற?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கடைஞ்சது வளவே எடுத்து வச்சுருக்கேன்.
ஆறு
இன்னும் இதுக்குள்ளேயுமே நிறையா கடையணும், எடு இன்னும் கடையணும்.
இவ்வளோ கடை இருக்கட்டும்.
அதுக்கப்புறம் இது கடையாது ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
பாப்பா பாப்பா அழுகுது, பாப்பா அழுகுது, செல்லக்குட்டி அழுகுது.
செல்லக்குட்டி அழுதுகிட்டு இருக்காங்க மேடம், அவங்கள போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு வெண்ணெய். இது திறங்க மாச்சி. இன்னும் பாதி கடையணும். ஒரு ஒரு டப்பா பாலாடையில் இவ்வளவு நெய்யை உருக்கலாம். நீ இதை உருக்குனா நெய்யாக மாறிடும்.
இதுதான் பழம் பாலம் மொதல் இந்த மாதிரி கடைஞ்சி பால் இருக்குமோ இருக்கும் வந்துடும்.
ம்
ஆமாம்.
நீ இது வந்து வேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குள்தாடியில் தான் ஊற்றணும் மாட்டுக்கு. இதில் மோரில் கடைஞ்சோம்னா நம்ம மோர் அந்த வெண்ணெய் நல்லா மணமாக இருக்கும், மோர் குடிக்கவும் சூப்பராக இருக்கும். கடைஞ்சி குடிக்கிறது, வெண்ணெய் எடுத்துகிட்டு குடிக்கிறது.
போடுவா.
ம் ஏம்மா?
ம்.
ம் இது ஃபுல்லாமே நெய். பாலாடையை நாங்கள் நிறைய நாள் எடுத்து வைக்காமையே வேஸ்ட் ஆக்கி விட்டோம். இவ்வளவு நெய் கடைஞ்சி இப்போ வெண்ணெயெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து உருக்க போகிறேன். இப்போ லைட்டாக அப்படி பண்ணுறப்ப அவ்வளோ ஒரு வாசனை. கையில் நெய் நெய் இப்போ வந்து எண்ணெய் மாதிரி ஆகுது லைட்டாக தேய்க்கிறப்பயே. இப்போ வந்து பட்டரை உருக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குத்தான் அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு இப்போ சட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ரெண்டு நாள் மூணு நாள் இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் உருக்குறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
எவ்வளவு அழகாக உருகி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாலாடையை வேஸ்ட் பண்ணாதீங்க. பாலாடை உருக்கிறதுக்கு வந்து முருங்கைக்கீரை போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாலாடை இல்லை, நெய் காய்ச்சறதுக்கு வந்து முருங்கைத்தழை தேவைப்படுது. அதனால பறி இந்த மரத்தை வெட்டி விட்டு அதுக்குள்ளாட்டி வளர்ந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து எல்லாமே உருகிருச்சு. இதில் பாதி பாலாடையும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து இன்னும் நல்லா காயணும். இது நல்லா வற்றி என்ன மாதிரி வரும் அப்போ தான் இறக்கி ஆற வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு ஆயிருக்குண்டு. இங்கே பாருங்களே, இதெல்லாம் இதுதான் பாலாடையோட பாலாடை. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து வந்து முருங்கைக்கீரை இலை நம்ம போடுறப்ப இந்த அளவுக்கு வெடிக்கணும். இதே ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டான பதம். இது பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா சுருண்டுருச்சு. இப்படி வெடிக்கிற அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். அதுக்கு முன்னாடி போட்டோம்னா இன்னுமே தண்ணி இருக்குன்னு அர்த்தம். நீ வந்து இறக்கிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பபுள்ஸாக வருதுன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். இது வந்து நல்லா ஆறணும். இப்போ நெய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஈரம் இல்லாத ஒரு தூக்கில் ஊற்றி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இப்போ பாருங்களேன் எந்த அளவுக்கு எனக்கு நெய் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு மாதமாக பாலாடையை எடுத்து எடுத்து வச்சேன். இப்போ அந்த அளவுக்கு நெய் வந்திருக்கு எனக்கு. இந்த நெய்யை நல்லா ஆற வச்சுட்டு மறுநாள் தூக்க திறந்து பார்த்தோம்னா நல்லா மணல் மணலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். நீங்களும் உங்கள் வீட்டில் பாலாடையை எடுத்து ஸ்டோர் பண்ணி நெய் காய்ச்சி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதுக்கப்புறம் இப்படி யூஸ் பண்ணிங்கன்னா கடையில் நெய்யே வாங்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும்.